ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம idly, dosa, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது ஈஸியாக நம்ம குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டுக்கலாம். அனாசி பூ ஒன்று எல்லாம் போட்டுட்டு நல்லா அது பொரியட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும் நமக்கு குருமா. நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக நான் இடித்து சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி குருமா இதெல்லாம் செய்யும்போது நான்வெஜ் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோன்னா தான் அதோட வாசம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா இருக்கும். அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்த ரெசிப்பியில் நமக்கு நல்ல ஒரு வாசத்தோடு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம அப்பப்போ அதை இடித்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நான் கேரட், பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா காஞ்சி பச்சா பச்சை பட்டாணி தான் இது. ஸோ அதை நல்லா நான் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். இல்லை நீங்கள் சில்லி பவுடர் வேண்டாம் அப்படின்னு நினச்சா, கலர் வந்து ஒயிட்டாகவே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாவே இன்னும் பார்த்து காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம் இதை. இப்போ இந்த ஸ்பைசஸோட பச்சை வாசம்லாம் நமக்கு போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்க்குறேன். கொத்தமல்லி இலை சேர்த்தும் போது இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு குருமாக்கு வாசமாக இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம இதுக்குள்ளே அரைச்சிடலாம். தேங்காய் பேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், கசகசா கொஞ்சம், சோம்பு, இது மூணு தான் போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ தாங்க இந்த குருமா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது நம்ம idly, dosa எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமாக குக்கரில் ஒரே விசிலில் நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை அதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே விசில்லே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துட்டோன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான வெஜிடபிள் குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பட்டாணி இதெல்லாம் போட்டிருக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த மாதிரி செய்கிறது. அதே சமயம் ரொம்ப நிறையா பொருளும் இதுக்கு நமக்கு தேவைப்படலை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்குறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நான் இன்றைக்கி சப்பாத்தியோட குருமா சர்வ் பண்ணுறேன். நீங்கள் பூரி, idly, dosa எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டான சப்பாத்தி போட்டு இந்த மாதிரி குருமா வச்சு சாப்பிட்டா எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.